Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல நேற்று கேட்டுட்டு இருந்தீங்க. நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது ஏன் கட் ஆஃப் வரல அப்படின்ற மாதிரி. ஸோ அதற்காக ஒரு வீடியோ தான் இது. வெளிப்படையில்லா SI RESULT மௌனம் கலைக்குமா TNUSRB BOARD department கோட்டாவுக்கு என்ன பதில் தர போறாங்க, இதுதான் நம்மளுடைய இந்த வீடியோவுடைய இதுவே. ஸோ நிறைய விஷயம் இந்த வீடியோ TNUSRB board கூட பார்க்கட்டும். ஸோ நாங்களுமே கிட்டத்தட்ட ஒரு 3 நம்பர்ல இருந்து 3 கேண்டிடேட்ஸ் வச்சு நாங்களும் பேசியிருக்கோம். ஸோ பேசினதுக்கு அவர்கள் கொடுத்த பதில் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு முதல்ல இந்த ரிசல்ட்ல உதைக்கிறது, அதாவது பிசிக்கு ஒரு மாதிரி ரிசல்ட் விட்டுருக்காங்க, எஸ்ஐக்கு ஒரு மாதிரி ரிசல்ட் விட்டுருக்காங்க. சோ பிசில வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரிசல்ட் விடும் போது இந்த லாஸ்ட் பேஜ்ல வந்து கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை விட்டுட்டாங்க. சோ மேல ஒரு ஒரு ரிசல்ட் பேஜ்லயும் ஜெனரல் கேட்டகரியிலையா அவங்களுடைய கம்யூனல் கேட்டகரியிலையா அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருந்தது, தகவல் இருந்தது. இப்போ ஒருத்தர் வந்து பிசி கேண்டிடேட், ஆனா என்னுடைய பேர் ஜெனரல்ல வந்திருக்கு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், நீ ஜெனரல்ல செலக்ட் ஆயிருக்க, சோ நீ அதனால நல்ல மார்க்கே எடுத்திருப்ப, அந்த கட் ஆஃப் விட அதிகமா மார்க் எடுத்திருப்ப, சோ அதுல செலக்ட் ஆயிருக்கிறதுனால நீ கொஞ்சம் பிசிக்கல் எதனா சொதப்பினா கூட உன்னை அடுத்தது கம்யூனல் ரிசர்வேஷன்ல வந்து தான் நீ கம்யூனல்ல இருந்து என்ன ஆவ, வெளியில வருவ. சோ ஒரு சஜஷன் சொல்றதுக்கு கூட நம்ம பக்கம் ஒரு பாயிண்ட் இருந்தது. ஒரு ஸ்டாஃபா என்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கும் போது கூட, சோ நீ ஜெனரல்ல வந்திருக்கனா நீ கம்யூனல்ல வந்துட்டு அடுத்ததுதான் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சோ அதனால நீங்க பயப்படாதீங்க, தாராளமா பிசிக்கல் பண்ணுங்க, ஏதாச்சும் ஒரு ஸ்டார் வரலனாலும் கொஞ்சம் கவலைப்பட்டுக்காதீங்க, நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு வார்த்தைகளை கொடுக்கக்கூடிய வகையில தான் அந்த ரிசல்ட் இருந்தது. மேலுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையில அந்த கட் ஆஃப் இருந்ததுனால, சோ கட் ஆஃப் பார்க்கும்போது நம்ம கட் ஆஃப் விட இவ்வளவு மிச்சமா இருக்கும், அவ்வளவு மிச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு மைண்ட்ல செட்டில் ஆனாங்க. சரிங்களா? சோ அது பிசி ரிசல்ட் வந்து கரெக்டா இருந்தது. ஆனா எஸ்ஐ ரிசல்ட்ல நீங்க பண்ண சொதப்பல் வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல் சொதப்பல் வந்து கட் ஆஃபே கொடுக்கல, அதுதான் வெளிப்படை இல்ல SI RESULT. ஓகேவா? கட் ஆஃப் கொடுக்கல. நெக்ஸ்ட் நீங்க அட்லீஸ்ட் அந்த communal category, ward category, department quota category எதனா ஒரு மென்ஷன் பண்ணி நீங்க என்ன பண்றீங்க, எஸ்ஐ அப்படின்னு பொறுக்கும் போது ஏதோ போலீஸ் வேலைன்னா பொதுவா எடுத்துட்டீங்க, அதனால உங்களுக்கு அங்க வார்டு மட்டும் தான் இருந்துச்சு, டிபார்ட்மெண்ட்னு ஒரு விஷயம் இல்லவே இல்லை. ஆனா எஸ்ஐ பொறுத்தவரையும் தான் இருக்கிற வேகன்சியவே ஓப்பன் டிபார்ட்மெண்ட்னு பிரிக்கிறீங்க. அந்த ஓப்பன்ல வந்து ஃபீமேல் பிரிக்கிறீங்க, வார்டு கோட்டா பிரிக்கிறீங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா பிரிக்கிறீங்க, இவ்வளவு வேலைகளை பண்றீங்கல்ல. அதுக்கப்புறம் ஏன் முன்ன மாதிரி நாங்க கேட்கறது என்னன்னா, முன்னெல்லாம் நீங்க ரிசல்ட் விடும் போது ரோஸ்டர் வைஸ் விடும் போது அந்த ரோஸ்டர் வைஸ்ல ஒவ்வொரு டர்ன்ல ஒவ்வொருத்தரை எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இப்போ எங்களுக்கு அதை நீங்க சொல்றது இல்லை இந்த ஒரு வருஷமா. சரி, அது எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு இந்த ரிசல்ட் விடும் போதாவது அட்லீஸ்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவின் அடிப்படையில செலக்ட் ஆனவங்க ரோல் நம்பரை தனியாவும், ஓப்பன் கோட்டால செலக்ட் ஆனவங்க ரோல் நம்பரை தனியாவும், டிபார்ட்மெண்ட் கோட்டால செலக்ட் பண்ணவங்க ரோல் நம்பர் தனியாவும், வார்டு கோட்டால செலக்ட் பண்ணவங்க ரோல் நம்பர் தனியாவும் விட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எதுல வந்திருக்காங்கன்ற ஒரு ஐடென்டிபிகேஷன் தெரிஞ்சிடும். அதுல ஜெனரல் அண்ட் கம்யூனல் பிரிச்சிட்டீங்கன்னா அதாவது தெரிஞ்சிருக்கும்ல. கட் ஆஃபையும் விட மாட்டீங்க, இதையும் சொல்ல மாட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதுல என்ன ஆயிருக்கு, குழப்பம் நடந்திருக்கு. குழப்பம் நடந்ததுன்றதை விட அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா இதுல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் இப்ப நினைக்க தோணுது. அப்போ உங்க பக்கம் ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்குன்னா மௌனம் கலைக்குமா TNUSRB board? இதுதான் நாங்க கேட்கிறோம். சோ நீங்க வந்து நாங்க இப்ப போன் பண்றோம், ஒருத்தரை வச்சு போன் பண்ணிட்டு நாங்க ஒரு விஷயம் கேட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் வச்சு நாங்க போன் பண்ணும்போது சார் கட் ஆஃபே விடலையே, என் கம்யூனிட்டி இதுன்னு அவரை வச்சு கேட்க வச்சு கட் ஆஃப் எவ்வளவு இருந்திருக்குன்னா பார்க்கலாம், அது சொல்லுவாங்கப்பா போர்டுல இருந்து அபிஷியலா வரும் விஷயம் வரும், சோ வச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் வச்சுட்டாங்க உடனே. சோ சொல்லுவாங்க வெயிட் பண்ணுங்க, இதுதான் அவங்க சொன்ன பதில். சரி, டிபார்ட்மெண்ட் கோட்டாவினுடைய பதில் என்னன்னா, நாங்க கேட்டிருந்தது எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்திருந்த ஒருத்தர் கேட்டிருந்தது, ரீஎடிட் பண்ண யாருக்குமே எங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரல, அந்த ரிசல்ட்ஸ்க்காக ஏதாவது வாய்ஸ் அவுட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சோ அந்த வாய்ஸ் அவுட் பண்ணி நாங்க வந்து ஒரு விஷயம் கேட்கும் பொழுது அவங்க சொன்ன பதில் என்னன்னா, அவங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்லயே அவங்களுக்கு சொன்ன பதில் தான் எங்களுக்குமே அவங்க வந்து சொன்னாங்க, வெயிட் பண்ணுங்க, அதை பத்தி என்னன்றதை நாங்க வந்து முடிவு சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்ப நீங்க வந்து தொடர்ச்சியா பிசி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஓவரால்ல இது வரல அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்கும் பொழுது அவங்க என்ன பதில் கொடுத்தாங்கன்னா, 5ஆம் தேதி, அதாவது ஒரு மெமோரண்டம் மாதிரி ஒரு சின்ன PDF release பண்ணிட்டு 5ஆம் தேதி அதற்கான பதில் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது 5ஆம் தேதி ஏன் வந்து ஒரு தேர்வர்கள் செலக்ட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டுனா, தமிழ் எலிஜிபிலிட்டியில செலக்ட் ஆகலையா, இல்ல ஓவரால்லே அவனுக்கு வரலையா, கட் ஆஃப் வரலையா, மார்க் என்ன அப்படின்ற பேசிஸ்ல எல்லாத்தையுமே கொடுத்துட்டீங்க. சோ அந்த மாதிரி ஒரு வெளிப்படைத்தன்மையில அந்த பிசி ரிசல்ட் பப்ளிஷ் பண்றதுக்கு நீங்க இருந்தீங்க, முன்முனைப்பை காட்டுனீங்கல்ல, அதை ஏன் எஸ்ஐ ரிசல்ட்ல காமிக்கல, எஸ்ஐ மாணவர்களுக்கு ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? ஏன்னா இப்போ ஒரு மாணவனுக்கு தெரியணும்ல, கட் ஆஃப்னால அட்லீஸ்ட் அது தெரிஞ்சாதான், ஓ இந்த கட் ஆஃப் தான் வந்திருக்கு, நான் என்னுடைய மார்க்கை கால்குலேட் பண்ணும் போது இந்த கட் ஆஃபுக்கு கீழே வந்திருக்கேன், சோ அதனாலதான் எனக்கு வரல. இப்போ பாதி மாணவர்களுக்கு என்ன குழப்பம்னா, அவன் அந்த மார்க்கை போட்டு செலக்ட் ஆயிருக்கான், நான் அவனை விடவே 2 மார்க் மிச்சமா இருக்கேன், நான் ஏன் செலக்ட் ஆகல? இப்ப எனக்கு நேத்து இன்ஸ்டாலே ஒருத்தர் கேட்டது என்னன்னா, சார் நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா சார், பிசியில ஒரு பையன் 92 ஸ்போர்ட்ஸ் கோட்டா செலக்டட், ஆனா நான் எஸ்சி மாணவன் சார், 93 சார், அதே ஸ்போர்ட்ஸ் கோட்டா தான் sir, but I am not selected. இதுல அவனுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும்ல, அவன் என்ன புரிஞ்சுக்கிறான், ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். ஆனா நீங்க வந்து ஒரு ரிசல்ட்ல ஒரு வெளிப்படைத்தன்மை வச்சிருந்தீங்கன்னா நம்ம இப்ப புரிஞ்சுக்க வைக்கலாம். இப்ப ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்குன்னு ஒரு வேகன்சி ஒதுக்குறாங்க, அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில பிசிக்கான ரிசர்வேஷன், எஸ்சிக்கான ரிசர்வேஷன், எம்பிசிக்கான ரிசர்வேஷன், பிசிஎம்கான ரிசர்வேஷன் பிரியும் பொழுது அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில பிசிக்கு அதிக ரிசர்வேஷன் இருக்கும் போது பிசிக்கான வேகன்சியும் அதிகமா இருக்கும், எஸ்சிக்கு ரிசர்வேஷன் கம்மியா இருக்கும் போது எஸ்சிக்கான வேகன்சியும் குறைவா இருக்கும். அப்படி குறைவா இருக்கும் போது அதுல எத்தனை பேர் அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால எத்தனை பேர் எஸ்சி கேண்டிடேட் மார்க் எடுத்திருக்காங்களோ அதுதானே ஃபைனல் கட் ஆஃப் இருக்கும். அப்ப மேபி அந்த மாணவனுக்கு வெளியில போவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். பிசில ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை சேர்ந்த மாணவர்கள் ஒரு சில பேருடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையும் லோ ஆகும் பொழுது கீழே இறங்கி இருக்கலாம் கட் ஆஃப். இதை அந்த மாணவனுக்கு நான் புரிய வச்சேன் இன்ஸ்டாகிராம்ல. பட் ஆனா அவருக்கு இன்னுமே எனக்கு தெளிவா புரியல, எனக்கு இன்னுமே நீங்க தெளிவா ஒரு வீடியோல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சோ இது எல்லா குழப்பமும் எங்க நின்று இருக்குன்னா நீங்க கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணாத ஒரே காரணத்தினாலதான் இவ்வளவு குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த குழப்பங்களுக்கான இது வந்து என்ன, ஒரு கட் ஆஃப்.
அல்லது நீங்க பிசில பண்ண மாதிரி எந்த பேசிஸ்ல செலக்ட் ஆயிருக்கீங்க, எந்த அடிப்படையில உங்களை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோன்றத ஒரு மேல ஒரு மென்ஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க பாட்டுட்டு அமைதியா இருந்திருக்க போறாங்க. இப்ப இத்தனை பேருடைய குமுறல்கள் கதறல்கள் எதை நோக்கி இருக்குதுன்னா கட் ஆஃப் பொறுத்து தான் இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு சிங்கிள் பேஜ் ஆகுமா அந்த கட் ஆஃப் போடுறதுக்கு? சோ எவ்வளவு அழகா பிசிக்கு தெல்ல தெளிவா ஒவ்வொரு இதுக்கும் நீங்க பிரிச்சு பிரிச்சு இவங்களுக்கு இவ்வளவு அவங்களுக்கு அவ்வளவு எல்லாம் போட்டு கொடுத்தீங்க. அந்த மாதிரி ஒரு பேஜ் ரெடி பண்ணி அட்டாச் பண்ணிருக்க வேண்டியதானே. சரி, அட்டாச் கூட தாங்க பண்ணலைங்க. கால் நேத்துல இருந்து எவ்வளவு கால் பண்ணோம், நாங்களே 3 கால் பண்ணிருக்கோம். சோ நீங்க அட்லீஸ்ட் ஒரு இது ஒரு பிடிஎஃப் ஆவாது அதை ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுதான்ப்பா கட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு மாணவனும் என்ன ஆயிட்டு இருப்பான், நிம்மதியாயிருப்பான்ல. அதாவது கதறல்கள் முழுமையா அடங்காது, ஆனா 50% குறைஞ்சிருக்கும்ல. அப்ப 50% குறையறதுக்கு TNUSRB தரப்புல இருந்து என்ன முடிவு எடுக்க போகுது, இதை நீங்க எப்படி அணுக போறீங்க அப்படின்றதுதான் எங்க பக்கம் இருக்கக்கூடிய ஒரே ஒரே கொஸ்டின். சோ நாங்களுமே கால் பண்ணிருக்கோம். கால் பண்ணி கேட்டதுக்கு வெயிட் பண்ணுங்க, அதற்கான பதில் கூடிய விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு அவங்க சொல்றது என்னன்னா, நிறைய பேர் டிபார்ட்மெண்ட் கோட்டால குறைவான மார்க் எடுத்தும் செலக்ட் ஆயிருக்காங்க, அதிகமான மார்க் எடுத்து செலக்ட் ஆகாமையும் இருக்காங்க. சோ அதுல ரீ எடிட் பண்ணும் போது ஏதாவது அவர்களுடைய சாஃப்ட்வேர் கோளாறுனால அதுல எதனா சேஞ்சஸ் நடக்காம போயிருக்கா? ஏன்னா கண்டிப்பா ஹால் டிக்கெட் வந்திருக்கு, அப்ப அவங்க பதிவு பண்ணது ஆல்ரெடி பதிவு பண்ணது இருந்திருக்கு. பட் ரீ எடிட் பண்ணும்போது அவங்க கொடுத்த ஏதாவது ஒரு தகவல்ல மிஸ் ஆகி எதனா நடந்திருக்கா, எதுவுமே நமக்கு இன்னும் தெரிய வரல. சோ இதற்கெல்லாம் பதில் யார்கிட்ட இருக்குன்னா TNUSRB board கிட்ட மட்டும்தான் இருக்கு. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு பதில்ல தான் நமக்கான மொத்த கேள்விகளுக்குமான பதில் இருக்கு. சோ அவர்கள் நியாயமான பதில தருவாங்கன்னு நம்ம நம்புறோம். வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். திங்களுக்குள்ள எதனா ஒண்ணு நடக்குதா, அதுக்குள்ள எதனா ஒரு நியூ புது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளிச்சம் வருதான்னு பார்க்கலாம். கண்டிப்பா நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ இன்னுமே அதை பத்தி ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டு இன்னுமே நீங்க உங்களை குழப்பிக்கிட்டு உங்களையே நீங்க வெறுத்துக்காதீங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸும் இருக்கு இந்த வருஷத்துல, பண்ணலாம். ஸோ இதையுமே விடக்கூடாது. கேட்போம் கேட்போம் கேட்போம், என்ன தராங்க பதில் அப்படின்றத பார்ப்போம். சரிங்க. ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.